ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கிலத்தில் 1/5/2024 புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை 5:30 மணி அளவில் மேஷராசியில் இருந்து 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். முதலில் மேஷ ராசிக்கு பார்ப்போம். மேஷ ராசியாக இருந்தாலும் நாங்கள் சொல்வது உங்களுக்கு பொருந்தும். மேஷ லக்னமாக இருந்தாலும் நீங்கள் மேஷ ராசிக்குண்டான பலன்களை கட்டாயம் பார்க்கலாம். நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுக்கு கட்டாயம் ஒத்து வரும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு கார்த்திகை 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். அவர் கடந்த ஒரு வருட காலமாக மேஷ ராசியில் சஞ்சாரம் கொண்டிருந்தார். ஜென்மத்திலே அவர் உங்களுடைய ராசிக்கு 9, 12 குடையவராய் இருந்த காலத்தினால், 12 குடையவர் என்ற காரணத்தினால் பலருக்கு இடப்பெயர்ச்சி உண்டானது. தொழில் செய்கிறவர்களுக்கு தொழில் மாற்றமும் உண்டானது. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டானது. பலர் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தேவையற்ற வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. குடும்பத்தில் ஒற்றுமையும் ஒரு சிலருக்கு பாதிக்கப்பட்டது. ஒரே குடும்பத்திலிருந்து கணவன் மனைவி பேசாமல் பேசிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவானது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் ஜென்மத்தில் இருந்த குரு மட்டும் காரணமல்ல, இரண்டாம் வீட்டு குடும்பஸ்தானத்திற்கு அவர் விரயத்திலே இருந்ததும் ஒரு காரணமாக அமைந்தது. இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு கடந்த கால அனுபவமாக இருக்கும். தேவையற்ற வீண் விரய செலவுகளும் இருந்தது. பலருக்கு உடல் நலமும் பாதிக்கப்பட்டது என்பதே உண்மையாகும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டிலே வரக்கூடிய குரு பகவான் விடிவும் விமோச்சனமும் தருவார். பலவிதமான நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பயிற்சி யோகத்தை அனுபவிக்கக்கூடிய 5 ராசிகளில் முதன்மையாக மேஷ ராசி அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு அவர் 9, 12 கூடியவராகி ரெண்டிலே வர இருப்பதினாலும் அந்த ரெண்டாம் வீட்டிற்கு அவர் 8, 11 கூடியவராய் இருக்கின்ற காரணத்தினால் பலவித நன்மைகளும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். முதலில் அவர் ரெண்டிலே சஞ்சரிக்கக்கூடியதால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் என்ன என்பதையும், அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்பட போகிறது என்பதையும், ஒவ்வொரு வீட்டிற்கும் என்னென்ன பலன்கள் என்பதையும், அவர் வாங்குகின்ற சாரத்தின் மூலமாக என்னென்ன பலன்களும் என்பதையும் இப்போ விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். முதலில் உங்களுடைய ராசிக்கு 9, 12 கூடியவராகி அவர் 2ஆம் வீட்டிற்கு வந்து இருப்பதினால் முதலில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தில் பொருளாதார சூழ்நிலை மிகவும் அற்புதமாகவும் அமோகமாகவும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை வசதிக்கேற்ற ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே பொருளாதார மேம்பாடு கட்டாயம் உங்களுக்கு உருவாகும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பல நாட்களாக பல ஜாதகங்கள் பார்த்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருத்தம் வந்தால் நடைமுறை இல்லை, நடைமுறை வந்தால் பொருத்தம் இல்லை என்று பலர் பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி திருமணம் ஆகவில்லையே என்று காத்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த குரு பயிற்சி பலன் மிக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியத்தை பிரமாதமாக அற்புதமாக கட்டாயம் திருமணத்தை கட்டாயம் முடித்து வைப்பார். அதனால் முதலில் திருமண யோகத்தை தருவார், குடும்பத்தை அமைப்பார். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சேர்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருப்பதினால் லட்சுமி கடாட்சம் பல வகையில் வரும். அதற்கு காரணம் இந்த சுக்கிரன் தான் குருவினுடைய வீட்டிலே உச்சமாகின்றார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. ஆக திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் மனைக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்பாக இருப்பார்கள். லட்சுமி கடாட்சம் பெருகும். பொருளாதாரத்துறையில் பெரிய மேம்பாடு உண்டாகும். குடும்பத்தில் சுப விரயங்களாகும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், பொன்னகைகள், வாகனங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. தெய்வ கடாட்சம் பூரணமாக உங்களுடைய குடும்பத்திலே கொடிகட்டி பறக்கும். இதை சரியான முறையில் வரக்கூடிய ஓராண்டுகளாக, அதாவது ஒரு வருடம் 15 நாள், இந்த மே 1ஆம் தேதியில் ஆரம்பித்து அடுத்த மே 15/1/2025 வரை இருக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும் என்பது தெளிவு. ஆக ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதார நிலைவு, உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது என்று பலவிதமான லட்சுமி கடாட்சத்தை கட்டாயம் கொடுப்பார் என்பது மிக தெளிவாக இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இது கூடுதல் விசேஷம் என்னவென்றால், இந்த வருடத்தில் பெரிய கிரகங்களான ராகு கேதும் சனியும் எதுவும் பயிற்சியாகவில்லை. அவர்களுடைய சஞ்சாரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இந்த பலன்களை நாம் இப்பொழுது சொல்கின்றோம். ஆக ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கடந்த காலத்தில் இருந்த எல்லா விதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஈடுகொடுத்து பெரிய லாபங்களையும் யோகத்தையும் நிச்சயமாக தருவார். குடும்பத்தில் குறிப்பாக சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் பொருளாதார விருத்தியும் தருவார். கடன்கள் இருந்தால் அந்த கடன்கள் எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் அடைபடுவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அப்படி பணம் வருகின்ற போது கடன் வைத்திருப்பவர்கள் பூரணமாக அந்த கடனை கொடுத்து விடுவது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நிச்சயமாக நல்ல நிம்மதியை உருவாக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்ப்போம். அவருடைய முதல் பார்வை கன்னிக்கு விழுகின்றது. கன்னியிலே ராகு கேது சம்பந்தம், அதாவது கேது இருக்கின்றார். ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். ஆறாம் வீட்டை சுபகிரகம் பார்ப்பதினால் அந்த ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் 4, 7 கூடியவராகின்ற இருப்பதினால் கணவன் மனைவி வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. சுபகிரகம் ஒரு வீட்டை பார்த்தால் அதை விருத்தி செய்யும். 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுப கடன்கள் கட்டாயம் ஏற்படும். அங்கே கேது பகவான் இருப்பதினால் போட்டி, போராமை, வம்பு, வழக்குகளெல்லாம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் தைரியம் உங்களுக்கு உண்டாகும். யாராக இருந்தாலும் எதிர்த்து நின்று வெல்லக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். அல்லது எதிரிகள் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 6ஆம் வீடு கெடுபலன்கள் அங்கே இருக்கக்கூடிய கேதுவால், குருவினுடைய பார்வையால் 6ஆம் வீட்டினுடைய கெடுபலன்கள் சுத்தமாக உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அந்த வீட்டிற்கு குரு பகவான் 4 7 கூடிய என்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதற்காக நீங்கள் கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் முற்றிலுமாக உங்களுக்கு சுப கடன்களாக அமையும் என்பது தெளிவு. தாராளமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக நிறைவேறும். ஒரு சிலர் குடும்பத்திற்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ இளைஞர்களும் இளம்பெண்களும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைகளுக்கு ஏற்றாற்போல் அமையும். இளையவர்களாக இருந்தால் படிப்புக்கும் வேலைக்கும், முதியவர்களாக இருந்தால் தொழிலுக்காகவும் தொழிலதிபர்களுக்காக நீங்கள் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் வெற்றிகளும் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவானுடைய பார்வை அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கின்றார். அவர் இருக்கின்ற வீட்டிற்கு 8 11 கூடியவர், உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர். 8ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் பொதுவாக 8ஆம் வீட்டை சுபகிரகம் பார்த்தால் விமர்சனங்கள் உண்டாகும். தேவையில்லாமல் உங்களை பிறர் பின்னால் உங்களை விமர்சனம் செய்வார்கள். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. யார் எது சொன்னாலும் நீங்கள் அதுக்கு நீங்கள் காது கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. ஒருவர் வளரும் பொழுது விமர்சனங்கள் வருவது சகஜம்தான். கடந்த காலத்தில் உங்களை யாரும் கண்டு கொண்டாமல் இருந்திருப்பார்கள். காரணம் உங்களுடைய வளர்ச்சி இல்லை. இந்த ஆண்டு உங்களுடைய வளரும்போது பின்னால் உங்களை ஏசுவார்கள், புறம் பேசுவார்கள், இல்லாத இதெல்லாம் இட்டுக்கட்டி பேசுவார்கள். அதற்கெல்லாம் நீங்கள் செவி சாய்க்காதீர்கள். உங்களுடைய காரியமே கண்ணாயிரன்றது போல உங்களுடைய வேலையிலும் கருத்திலும் நீங்கள் முன்னுரிமைப்படுத்துங்கள். விமர்சனத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. அதே வேளையில் அவர் 9 கூடியவராகி இருக்கின்ற வீட்டிற்கு அவர் 11 கூடியவராகி 2 இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் கைகூடும் என்பதும் நினைவு. அதற்கு உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். அடுத்ததாக குரு பகவானுடைய 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. இந்த இன்னொரு விசேஷம் என்னவென்றால், இந்த 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்ற அது திடீர் அதிர்ஷ்டத்திற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், அந்த 8ஆம் வீட்டு விருச்சிகத்திற்கு அவர் 2 5 கூடியவராகி அந்த வீட்டை பார்ப்பதினால் நிச்சயமாக அதற்கு சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே தனப்பிராப்தி உங்களை நிச்சயமாக தழுவி கொள்ளும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. பார்த்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பெரிய பணமோ அல்லது பொருளோ அல்லது நிலங்களோ அல்லது பதவிகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன.
அடுத்தபடியாக அவருடைய 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. 10ஆம் வீட்டு அதிபதி மிகவும் சாதகமாக 11இல் இருக்கின்றார். 10ஆம் வீட்டிற்கு அவர் 2, 3 கூடியவராக இருப்பதினால் தொழில் மிக மிக அற்புதமாக இருக்கும். 10ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் தொழிலுக்காக பலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது சரராசி என்கின்ற காரணத்தினாலும் அந்த வீட்டிற்கு அவர் 12 கூடியவர் என்பதனால் 12ஆம் வீடு என்பது வெளியூர் பயணத்தையும் வெளிநாடு பயணத்தையும் குறிக்கும். 3ஆம் வீடும் பயணத்தை குறிக்கும். அதனால் தொழிலுக்காக பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் வரும். தொழிலை பெரிய அளவில் நீங்கள் விருத்தி செய்து கொள்ளலாம். அதற்கு சாதகமாக 10ஆம் வீட்டு அதிபதியும் 11இலே ஆட்சி பெற்றிருக்கிறார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் பல பேர் சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏற்கனவே தொழில் செய்கின்றவர்களுக்கு விருத்தி உண்டாகும். பலர் தன் செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம் என்று வருவார்கள். கடன்களும் வாங்குவார்கள். அவர்களுக்கெல்லாம் அவர்கள் எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஆக குரு பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் அரசாங்க ஊழியர்களுக்கு பலருக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரியுடைய தொந்தரவுகளெல்லாம் நீங்கி முழு ஆத்ம திருப்தியோடு நீங்கள் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 10ஆம் வீட்டை பார்ப்பதனால் குறிப்பாக பலருக்கு பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சியினுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பதவி உயர்வும் இடமாற்றங்களும் பலருக்கு வரும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நல்லதொரு நிலைமைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். அதை சரியான முறையில் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆக குரு சஞ்சாரத்தின் மூலமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அவருடைய பார்வை 6, 8ற்கு கிடைத்தாலும் ஒரு சில சங்கடங்களும், அதாவது புறம் பேசுவது, கடன்கள் இருப்பது, போட்டி பொறாமைகள் இருப்பது இருந்தாலும் அதையும் நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்வதற்கு குரு பகவான் சாதகம் கட்டாயம் செய்வார். 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் அலைச்சல்களும் திருச்சல்களும் அதிகமான வேலை பளு பயணங்களும் இருந்தாலும் அதற்கு லாபங்களும் ஆதாயங்களும் பரிபூர்ணமாக உள்ளது என்பதால் அதையும் நீங்கள் முழுமையாக அறுவடை செய்து கொள்ளலாம் என்பது இந்த குரு பயிற்சி பலன் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். மற்றபடி ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், குருவினுடைய சஞ்சாரம், குரு பகவான் அங்கே 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அதாவது சூரியன், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதாவது உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரமும், அடுத்தபடியாக ரோகிணி 4 சந்திரனுடைய நட்சத்திரமும், அடுத்தது உங்களுடைய ராசிநாதனே மேஷம் மிருகசீரிஷம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களிலே சஞ்சரிக்கக்கூடியதால் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் நாம் முழுமையாக பார்க்கலாம். 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் பார்த்துவிட்டோம். 3ஆம் வீட்டிற்கு குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும் பார்ப்போம். 3ஆம் வீட்டிற்கு அவர் 7, 10 கூடியவராகி மூன்றாம் வீட்டிற்கு 12 இருக்கின்றார். அதனால் இளைய சகோதரருடைய வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவருடைய வாழ்க்கை வளங்கள் அவரவர் வயதிற்கேற்ற அளவுக்கு இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சுபவிரயங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். காரணம், மூன்றாம் வீட்டிற்கு அவர் நாலாம் வீட்டை, மூன்றாம் வீட்டுக்கு இளைய சகோதர ஸ்தானத்திற்கு 12 இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் இளையவர்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அவருக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். இளையவர்கள் நிச்சயமாக நல்லாக இருப்பார்கள் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். அடுத்தபடியாக நான்காம் வீட்டிற்கு அவர் 6 9 கூடியவராகி நாலாம் வீட்டிற்கு அவர் 11 இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீடு மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஐந்தாம் வீட்டிற்கு அவர் 5 8 கூடியவராகி 5க்கு 10 இருப்பதனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், அவருடைய பொருளாதார வளர்ச்சி என்று எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மேஷராசிக்கு 6க்குண்டான பலன்களை பார்த்துவிட்டோம். உங்களுடைய மேஷராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு அவர் 8 மறைவதனாலும் ஏழாம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டையும் ஏழாம் வீட்டிற்கு விரைய வீட்டையும் பார்ப்பதினால் கணவன் மனைவி வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் சுப கடன்களாக ஏற்படும் என்பது தெளிவு. சொந்த ஜாதகத்தில் சாதகமற்ற தசாபுத்தி இருந்தால் வீண் விரய செலவுகள் வரலாம். மற்றபடி சாதகமாக இருந்தால் இந்த குரு பயிற்சியின் மூலமாக ஏழாம் வீட்டிற்கு அனைத்தும் சுப செலவுகளே ஏற்படும். அது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்புகளாக நிச்சயமாக அமையும். எட்டாம் வீட்டு பலன்களை ஏற்கனவே சொல்லிவிட்டோம். உங்களுடைய மேஷ ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் 1 4 கூடியவராகி 9க்கு 6ஆம் வீட்டில் இருப்பதினால் தந்தையின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. கடன்களும் தந்தைக்கு ஏற்படலாம். அந்த கடன் திருமணத்திற்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்கலாம். அது பிள்ளைகள் படிப்புக்காக இருக்கலாம். ஒன்பதாம் வீட்டிற்கு 6 மறையக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் நிச்சயமாக தந்தைக்கும் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது அத்தனையும் சுபவிரயங்களாகவும் குடும்ப நலனுக்காக நிச்சயமாக அமையும் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். அடுத்தபடியாக மேஷராசிக்கு 10ஐ பார்த்து விட்டோம். 11ஆம் வீட்டிற்கு அவர் 2 11 கூடியவராகி 11ஆம் வீட்டிற்கு 4 இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதரருடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். எதிலே உங்களுக்கு வெற்றியும் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கட்டாய வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு மேஷ ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் 1 10 கூடியவராகி 12ஆம் வீட்டிற்கு 3 இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த வருடம் குரு பயிற்சியின் மூலமாக அதிகமாக சுபவீரியங்களும் பயணங்களும் கட்டாயம் உண்டு என்பதே தெளிவு. ஆக மேஷ ராசிக்கு குரு பகவான் 2 நின்ற பலன், அவருடைய பார்வை பலன், ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்தோம். இப்பொழுது அவருடைய நட்சத்திர சாரத்தை பார்ப்போம். ஆதி முதலில் அவர் 2 மாதங்கள் அவர் சூரிய சாரத்திலே நிற்பார். அவர் உங்களுடைய மேஷ ராசிக்கு 5 கூடியவர் 5 கூடிய சாரத்தில் 9 கூடியவர் சஞ்சாரம் செய்வதால் ஆக 1 அதாவது 5 9 சம்பந்தப்படுவதனால் 5ஆம் வீடு என்பதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பலருக்கு திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் ஏற்படும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதாவது அவருடைய படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு, தன சம்பாத்தியம் என்ற அத்தனை விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்களுடைய 5ஆம் மேஷ ராசிக்கு 5 கூடிய சூரிய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய காலம் எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக அவர் சந்திரனுடைய சாரத்தில் அவர் சஞ்சாரம் செய்வார். 2 மாதத்திற்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர். அந்த காலம் அவர் வக்கரமாகவும் இருப்பார். வக்கரத்தில் உக்ரபலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் குருவும் சந்திரனும், குருவினுடைய சந்திரன் வீட்டில்தான் குரு உச்சமாகின்றார். இருக்கின்ற குருவினுடைய வீட்டில் கடகத்தில் தான் குரு உச்சமாகி இருக்கின்றார். ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகி இருந்தால் அங்கே குரு இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக பூரணமான நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இன்ப சுற்றுலா, தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது போன்ற நல்ல பலன்களையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். அதாவது உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரத்தில் அப்போது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். இடையில் குரு பகவான் 5 மாதம் வக்கரமாக இருப்பார். அது வக்கரத்திற்குண்டான பலனை நாம் மாச பலன்களில் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொள்ளலாம். ஆக குருவினுடைய சஞ்சார காலமும் உங்களுக்கு மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் அமையும் என்பதே தெளிவு. இதற்குண்டான தெய்வ வழிபாட்டை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் சரியில்லாதவர்களுக்கு கூட இந்த குரு பயிற்சி பலவிதமான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. குறிப்பாக அவர்களும் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி யோக பயிற்சியாகவும் தனமும் வளமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வகையில் அமையும். மேஷ ராசிக்காரர்களுக்கும் அது பொருந்தும், மேஷ லக்னக்காரர்களுக்கும் அது கட்டாயம் பொருந்தும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மேஷ ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டுகளையும் பார்ப்போம். சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலையும் மஞ்சள் ஆடையும் வைத்து நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வணங்கினால் சகல விதமான நன்மைகளும் குருவின் மூலமாக மிகப்பெரிய யோகத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் நீங்கள் அடையலாம். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடே மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும். உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லா எல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.